கரூரில் அகில இந்திய கட்டுநர்கள் மற்றும் கரூர் மாவட்ட பொறியாளர் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு அகில இந்திய கட்டினார் சங்கம் மற்றும் கரூர் மைய மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கம் மற்றும் கட்டிட பொறியாளர்களின் கட்டுமான ஒருங்கிணைப்பு ஆகியவற்றின் சார்பில் தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் அடையாள கட்டிட வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு சங்கங்களை சார்ந்த சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட கட்டிட சங்கங்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கட்டிடப் பணிக்கு தேவையான எம் ஸ்டாண்ட், பி ஸ்டாண்ட், ஜல்லி மற்றும் அருளை ஆகிய கட்டுமான பொருட்களின் கடுமையான தன்னிச்சையான விலை ஏற்றத்தை கண்டித்து தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலூர் கரூர் மாவட்டத்தில் அகில இந்திய கட்டினார் சங்கம் மற்றும் கரூர் மாவட்ட மைய கட்டிட பொறியாளர் சங்கம் கட்டிட பொறியாளர் ஒருங்கிணைப்பில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட கட்டிட சங்கங்கள், சங்க நிர்வாகிகள், மாநில மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அவர்கள் வருகிற இந்த சங்கத்தினுடைய தலைவர் கரூர் உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம் திரு லோகநாதன் அவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள். ஃபர்ஸ்ட் பேரா சங்கத்தின் அண்ணா பேரறிஞர் பவள விழா சங்கத்தினுடைய தலைவர் அசோக் குமார், கரூர் மாவட்ட உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தினுடைய துணை கரூர் மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு நந்தகோபால் அவர்கள், கரூர் மாவட்ட நூல் வணிக சங்கத்தினுடைய கௌரவ கரூர் மாவட்ட டைசன் கெமிக்கல்ஸ் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் திரு செல்வம் கெமிக்கல்ஸ் பெரியசாமி அவர்கள். யாராவது விட்டு போயிட்டா சொல்லுங்க.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கனிம பொருளின் விலையை கட்டுப்படுத்து,
கனிம பொருள் விலையை கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கனிம பொருளின் விலையை கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு விலையை கட்டுப்படுத்த ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும்.
அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும். ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும். ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும். தமிழக விலையை கட்டுப்படுத்து,
கனிம பொருட்கள் விலையை கட்டுப்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும்.
ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும்.
கட்டிட.